வணக்கம் அன்பு நண்பர்களே. ஹீலிங் எண்களின் மகத்துவம் வரிசையிலே Palani Andavar அஸ்ட்ரோ அகாடமி வழங்கக்கூடிய அடுத்த மகத்துவம் வாய்ந்த எண் உடலில் தேங்கிய கொழுப்பு அகர எடை குறைப்புக்கான மந்திர எண் 5 4 3 2 1 8 9. இந்த எண் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு எண். இந்த ஹீலிங் நம்பர்ஸினுடைய ஆய்வுகள் செய்பவர்கள் இந்த எண் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னாலே நமக்கு உள்ளார அந்த புரிதல் உண்டாகும். இந்த எடை குறைப்புக்காக பல்வேறு எண்கள் இருந்தாலும் கூட எல்லா குண்டா இருக்கிறவங்க, ஒபிசிட்டி என்று சொல்லக்கூடிய நபர்கள் அனைவரும் ஒரே கேட்டகரிக்குள்ளார இருக்க மாட்டாங்க. ஏன்னா உடல் எடை அதிகரிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும். உடலினுடைய வளர்சிதை மாற்றத்திலே உண்டாகக்கூடிய ஒரு குழப்பம் உடல் அதீத கொழுப்பு உற்பத்தியை செய்து கொண்டிருக்கும் போது அந்த கொழுப்புகள் உடலினுடைய அனைத்து பாகங்களிலும் சேர்ந்து கொண்டு கொழுப்பு நிறைந்த பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு அந்த கொழுப்பு கட்டியை வெட்டி எடுப்பாங்க. அப்படி வெட்டி எடுத்தாலும் கூட ஒரு 10 கிலோ 15 கிலோ கொழுப்பை எடுத்துருவாங்க. எடுத்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஆண்டு 2 ஆண்டுக்குள்ளார அதை கூட மீறி அதிகப்படியான கொழுப்பு அந்த இடத்திலே உற்பத்தி ஆகிவிடும். இது மாதிரி உடலில் தேங்கி நிற்கக்கூடிய கொழுப்பினை அகற்றி அதன் மூலியமாக எடை குறைப்பிற்கான ஒரு மந்திர எண் தான் இன்னைக்கு நாம தியானிக்கக்கூடிய இந்த மந்திர எண். இது அனைவருக்கும் நாம் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது பொருளாதாரம், வளர்ச்சி, ஆரோக்கியம் என்பதெல்லாம் எல்லாரும் நாங்க பண்ணலாம். இது அதீத எடை இருப்பவர்களுக்கு மிகவும் உதவும். முக்கியமாக கொழுப்பு, கொலஸ்ட்ரால் அதிகரித்து அதன் மூலியமாக எடை இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியமாக உதவும். அப்படிங்கிறதுனால நீங்க உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இது மாதிரி அதிக உடல் எடையினால பாதிப்படைத்திருந்தால் அவர்களுடைய அன்றாட அந்த சிகிச்சை முறையோடு சேர்ந்து இந்த எண்களின் அற்புதமான இந்த ஸ்விட்ச் வேர்டு இதை நம்ம வாழ்க்கையிலே பயன்படுத்தி ஒரு அதிர்ஷ்டத்திற்கான ஒரு எடை குறைப்பதற்கான ஒரு பாதையை நீங்க ஓபன் பண்ணி விடுங்க. சரிங்களா? இது ஒரு சிறப்பாக செயல்படும். ஒரு 48 நாள் 50 நாட்குள்ளார பார்த்தீங்கன்னா இது எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறத நிச்சயமாக பார்த்துடலாம். இந்த நம்பர் பொருந்திருச்சு அப்படின்னு சொன்னா இதுவே போதுங்க, செம்மையா இருக்கும். சரிங்களா? இப்ப அடுத்தது இதை எப்படி தியானிப்பது என்று பார்ப்போம். 5 4 3, அடுத்து கொஞ்சம் கேப் அதிகரிச்சு அப்புறம் 2 1 8 9 இப்படின்னு சொல்லணும். இப்ப இதுல 543, 2189 இது மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாதுங்க. 5 4 3 2 1 8 9 அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இப்படி சொன்ன பின்னாடி இந்த எண்களை நாம் எதற்காக சொல்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப அதற்கான ஒரு இதுல உடலின் அதிக கொழுப்பு அகன்று எடை குறைந்து வருகிறது அப்படின்னு சொல்லணும். சொன்னிட்ட பின்னாடி திரும்பவும் 5 4 3 2 1 8 9 உடலின் அதிக கொழுப்பு அகன்று எடை குறைந்து வருகிறது. இப்படிதான் இதை தொடர்ந்து ஒரு 48 முறை நீங்க தியானித்து வந்தால் தினசரியும், முக்கியமாக காலை நேரத்திலே பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு 4:30 மணியிலிருந்து ஒரு 5:30 மணிக்குள்ளார எழுந்து சும்மா குளிச்சாகணும்னு கூட இல்லைங்க, முகம் கை கால் முகம் கழுவிக்கிட்டு அப்படியே நீங்க இதை தியானிக்கலாம். இந்த வீடியோவையே நீங்க போட்டுட்டு தியானிக்கலாம். அல்லது நீங்க இந்த நம்பரை மனப்பாடம் பண்ணிட்டு இது மாதிரி ஒரு ஒளி பிரகாசம் அதிலே இருந்து இந்த எண்கள் வருகிறது அப்படின்னு நினைச்சிட்டு கூட ஒரு 20 நிமிஷம், 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் தியானித்தால் போதுமானது. சரிங்களா? இப்ப இதுக்கு அடுத்தது, இப்ப நம்ம இது அறிமுகம் இதுல இருக்கும். இதற்கு பின்னாடி ஒரு நிமிடத்துல இருந்து உங்களுக்கு அதனுடைய தியானிக்கும் அந்த வீடியோ ஆரம்பமாகி விடுகிறது. அது ஒரு 48 முறை வருங்க. 48 முறை வரும். ரொம்ப எளிமையாக அதை பார்த்து கொண்டே கூட நீங்க தியானித்து விடலாம். மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக, விளைவுகள் அதிகமாக வர தூண்டுவதற்காக அந்த அற்புதமான அந்த ஹீலிங் ஒளி சேர்க்கப்பட்டிருக்கிறது பிற்சேர்க்கையாக. அதனால் அந்த ஒளியை மனதில் அந்த காதலை கேட்டுக்கிட்டே கண்களால் அந்த எண்களை உணர்ந்து கொண்டீர்களானால் நீங்கள் இந்த பலனை அடைவதற்கு உத்தரவாதம் வழங்கலாம். நல்லது நண்பர்களே, நாம இந்த எண்களின் தியானத்திற்கு உள் நுழையலாம்.